உலகத்தில் ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு அதிர்வெண் இருக்கு. அது அன்பின் அதிர்வெண்.
அன்புதான் உயிரின் அடிப்படை சக்தி. அது இல்லாத இடம் வெறுமையாயிருக்கும். நீ ஒருவரை விமர்சிக்கிறாய் என்றால் அந்த விமர்சனம் ஒற்றுமையை களைந்துவிடும். ஆனா நீ ஒருவரை அன்புடன் நினைக்கிறாய் என்றால் அந்த அன்பு அவரை மட்டுமல்ல, உன்னையும் குணப்படுத்தும். அன்பு என்பது வார்த்தையல்ல, அது ஒரு அதிர்வெண். நீ அதில் இருந்தால் உன் உறவுகள் மலரும். நீ அன்பை உணரவில்லை என்றால் உலகமே உனக்கு மௌனமாகிவிடும். ஒருவரை மாற்ற முயலாதே, அவரை அன்புடன் ஏற்றுக்கொள். ஏனெனில் அன்புதான் மிகப்பெரிய மாற்ற சக்தி. அது குளிர்ந்த மனத்தையும் கடினமான இதயத்தையும் உருக வைக்கும். உன் வாழ்க்கையில் யாராவது உன்னை விட்டு விலகியிருந்தால் அவர்களை குற்றம் சொல்லாதே. அன்பை அனுப்பு. அன்பு பேசாது, ஆனாலும் அது கேட்கும். அது கண்ணுக்கு புலப்படாத ஒரு மொழி, ஆனால் இதயம் அதை புரிந்து கொள்கிறது. ஒரு நன்றி, ஒரு மன்னிச்சிடு, நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த மூன்று வார்த்தைகள் எந்த உறவையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும். அன்பு பேசும்போதும் கோபம் மௌனமாகிவிடும். அன்பு பரவும்போது இருளும் ஒளியாக மாறும். அன்பு ஒரு காந்தம் போல. நீ அனுப்பும் அன்பு உன் சுற்றம் முழுவதும் அதே அதிர்வெண் உருவாக்கும். மெதுவாக எல்லாமே அமைதியாகிவிடும். உன் வீடு, உன் மனம், உன் உறவுகள் அனைத்தும் இசையாய் இணைந்துவிடும். உன் உறவுகள் சீராக இல்லை என நினைத்தால் வெளியில் மாற்றம் தேடாதே. உன் உள்ளே அன்பை விதைப்புடி. அந்த விதைதான் ஒற்றுமையை ஈர்க்கும். அது மெதுவாக வளர்ந்து உன் சுற்றத்தையே மாற்றிவிடும். அன்பு என்பது பிரபஞ்சத்தின் சக்தி. அன்பு உனக்குள் நிறைந்திருக்கும் போது உலகமே உன்னுடன் இசைவாக மாறும். முடிவில் நினைவுவை, குணப்படுத்தும் சக்தி அது உன்னிடமிருந்தே தொடங்குகிறது.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.